விவஸ் கெட்டிமேளம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. மதியை தேடி வந்து மீன் மார்க்கெட்டுக்கே மகேஷ் போயிடறாரு. இன்னும் மதியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரா? என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா?
லட்சுமிக்கு வந்து ஒரு மனசு கஷ் கஷ்டமாகவே இருக்குது. ஆனால் வந்து எப்படி வந்து அஞ்சலியை பார்க்கணும், அஞ்சலியை பார்த்து பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து அஞ்சலி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி முருகனும் வந்து லட்சுமியும் கிளம்புவாங்க. அப்போ கிளம்பி வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் துளசி வீட்டுக்கு துளசி வீடு வந்து அஞ்சலி வீட்டுக்கு வருவாங்க. அஞ்சலி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சலியை வந்து வீட்டில் காணாமல் இருக்கும். வீடு வீடு வந்து எரிஞ்சிருக்கும். வீடு வந்து எரிஞ்சதை பார்த்து ரொம்பவே திடுக்கிடுவாங்க. திடுக்கிட்டதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஏன் வந்து வீடு எரிஞ்சிருக்குன்னு தெரியல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அஞ்சலிக்கு என்ன ஆயிருக்கும் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்போ முருகன் அஞ்சலிக்கு எதுவும் ஆயிருக்காதுமா, எதுவும் ஆயிருக்காதுன்னு சொல்லி சைகையிலே காட்டுறாரு. அப்போ வந்து முருகன் வந்து என்ன சொல்கிறாரு, இது மாதிரி வந்து மாப்பிள்ளைக்கு மகேஷ்க்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி மகேஷ் செல்லை கொடுக்குறாங்க. செல்லை கொடுத்து வந்து மகேஷோட நம்பருக்கு வந்து ஃபோன் லட்சுமி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்த அந்த பொண்ணை காணான்னு சொல்லி தேடிட்டு இருக்காரு. அதாவது அஞ்சலி மாதிரியே இருந்த அந்த மதியை காணா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ அழகாக இருந்த அஞ்சலியை வந்து இப்படிலாம் கெட்டப் மாற்றிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே வந்து ரசிகர்கள்லாம் வந்து ஆதங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அஞ்சலி இன்னும் இறக்கலைன்னு சொல்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து அஞ்சலி வந்து இன்னும் இறக்கலைன்னு சொல்லி சொல்ல ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து அஞ்சலியோட கெட்டப்பில் தான் வந்து இப்போ மதி இருக்காங்க. எப்படி வந்து மகேஷை வந்து எப்படியெல்லாம் அலைய விடணும், அது மட்டும் இல்லாமல் வந்து மகேஷை வந்து அவனோட உண்மையான முகத்தை வந்து தெரிய வைக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் வந்து இப்படியெல்லாம் வந்து மதி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்ல, அதாவது அஞ்சலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து அஞ்சலியை வந்து ஃபாலோ பண்ணியே வருவோம் வருவாங்க மகேஷ். அது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பண்ணி வரும்போது அந்த மதி வந்து அங்கே இருக்க மாட்டாங்க, வேறு இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி வந்து டெய்லி வந்து அந்த இடத்துல தானே பஸ் ஏறுவா, இனிமேல் வந்து டெய்லி வந்து அவளை வாட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. டெய்லி வந்து அவளை வாட்ச் பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி வரும்போது தான் வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து அஞ்சலி இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து அந்த ஆட்டோக்காரன் ஆட்டோவை பிடிச்சி வந்து அதே மாதிரி வந்து அந்த இடத்துக்கு போய் மீன் மார்க்கெட் இடத்துக்கு போயிடுவாங்க. மீன் மார்க்கெட் இடத்துக்கு போனது மட்டும் இல்லாமல் வந்து அஞ்சலியை வந்து தேடி வந்து அந்தந்த சந்துக்குள்ளே போகும்போது வந்து ரொம்பவே வந்து ஸ்மெல்லாக வரும். ஸ்மெல் வர்றது மட்டும் வந்து ரொம்பவே பொறுத்துக்க முடியாமல் வந்து அப்படியே வந்து இதெல்லாம் கட்டிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி வந்து அதாவது மதி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மீன் மார்க்கெட்டில் மீன் விற்றுக்கிட்டு இருப்பாங்க, மீன் மீனுன்னு சொல்லி மீன் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து வந்து மகேஷ் வந்து ரொம்பவே என்ன இவ இவ இப்படிலாம் செய்கிற மீனெல்லாம் வெட்டுறாளா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது வந்து கரெக்டாக வந்து மகேஷ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறத வந்து அந்த மதி பார்த்துருவாங்க. மதி பார்த்தது வந்து அப்படியே சொருகிடுவேன், என்ன நீ இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், நான் யார் தெரியுமா, அந்த மீன் மார்க்கெட்டுக்கே வந்து மதினா வந்து அலறுவாங்க, மதிக்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்து சூப்பரான சா சாங் வருது. அதாவது மதிக்கிட்ட மாட்டிக்கிட்ட மகேஷு, மதிக்கிட்ட மாட்டிக்கிட்ட மகேஷுன்னு சொல்லி சூப்பராக சாங் ஒன்று வருதுங்க.
அது மட்டும் இல்லாமங்க மதி வந்து இன்னும் வந்து என்ன சொல்ல போகிறாங்க, என்னோடய ஃபோட்டோ வந்து கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சண்டை கட்ட போகிறாங்களா, இல்லை வந்து மகேஷோட நிலைமையை, அதாவது அஞ்சலி தான் அதுன்னு சொல்லி, ஆனால் வந்து இன்னொரு கெட்டப்பில் வந்து மகேஷ் எப்படியும் பழி வாங்கி ஆகணும், மகேஷோட உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சிக்கிறாங்க. இன்னும் என்ன வந்து மதி முடிவெடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.